வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூன்று serial நடிகைகள் இப்போது சடனாக மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சன் டிவியில் மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற பூவா தலையா சீரியலில் மோனிகா கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் மதுமிகா அவங்க. இவங்க இப்போது இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. மதுமிகா அவங்க விலகினதை தொடர்ந்து பூவா தலையா சீரியலில் மோனிகா கதாபாத்திரத்தில் ஸ்ரீபிரியா அவங்க மாற்றப்பட்டிருக்காங்க. ஸ்ரீபிரியா அவங்க ஆல்ரெடி மிஸ்டர் மனைவி, சீதாராமன் போன்ற சீரியல்களை நடிச்சிட்டு வராங்க. இனி மோனிகா கதாபாத்திரத்தில் பூவா தலையா சீரியலில் ஸ்ரீபிரியா அவங்க நடிக்க போகிறாங்க. இதே போல் கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற ranjithame சீரியலில் கோமதி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்த serial நடிகை இப்போது சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக தனலட்சுமி அவங்க இனி கோமதி கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க. தனலட்சுமி அவங்க already Ponni care of Rani, Poove Poochudava போன்ற சீரியல்கள் நடித்து பிரபலமானவங்க. இனி ranjithame சீரியலில் கோமதி கதாபாத்திரத்தில் இவங்க தான் நடிக்க போகிறாங்க. இதே போல் சன் டிவியில் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ஒளிபரப்பாகிற serial தான் aruvi serial. இந்த சீரியலில் மெயின் லீட் ரோலில் நடிச்சிட்டு வரவங்க தான் அம்பிகா மேம். இவங்க சரஸ்வதின்ற ரோலில் நடிச்சிட்டு வந்தாங்க. இப்போது இவங்களும் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தவங்க மாற்றப்பட போகிறாங்க. இப்படி சடனாக மூணு serial நடிகைகள் மாற்றப்படுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.